தேர்தல் முடிவுகள் குறித்து கடலூர் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் திரு தங்கர்பச்சான் சொன்ன பதில்: அரசியலை விட்டு விலக மாட்டேன், மீண்டும் களமிறங்குவேன் என்ற அதிரடி அறிவிப்பு. பேரன்பிற்குரிய தோப்புக்குடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வயலமர் கார்த்தி. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கடலூர் பாராளுமன்ற தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக திரு தங்கர்பச்சான் அவர்கள் களமிறங்கினார். தங்கர்பச்சான் அவர்களை பாமக வேட்பாளராக அறிவித்தது முதலே அத்தனை பேருடைய கவனமும் கடலூரை நோக்கித்தான் இருந்துச்சு. இவர் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார் என்று நம்பப்பட்டுச்சு. அது போன்ற ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினாரா என்றால் நிச்சயமாக ஏற்படுத்தியிருக்கிறார். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தமிழ்நாடு எங்கும் மக்கள் கண்மூடித்தனமாக திமுகவுக்கு ஆதரவளித்திருந்த வேளையிலும் கூட தருமபுரியில எப்படி நான்கு லட்சத்தி பதினோராயிரம் வாக்காளர்கள் பாமகவிற்கு வாக்களித்து த திமுகவிற்கு தண்ணி காட்டினார்களோ அதே போன்று கடலூரிலும் திமுகவுக்கு அச்சத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு பாமக. தேர்தல் முடிவுகள்ல மிகப்பெரிய பின்னடைவை ஏற்பட்டிருந்தாலும் தேர்தலுக்கு முன்பிலிருந்தே திமுக எவ்வளவு அச்சத்துல இருந்ததுன்னு நம்ம உச்சத்துல சொல்லணும்னா, கடலூர் மண்ணினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் தன்னுடைய மகனை இந்த தொகுதியில இறக்கிறதா இருந்தாரு. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி களமிறங்கும் என்று தெரிந்து மகன் முதல் தேர்தலிலேயே தோல்வியுறுவார் என்று அச்சப்பட்டு அவருடைய மகனை இறக்காம திமுகவையும் இறக்காம காங்கிரஸை இறக்கியிருந்தார். திமுக கூட பாமக மீதான அச்சம் இருந்துச்சு, பாமக வெல்லும் என்கின்ற நம்பிக்கை இருந்துச்சு. ஆனால் இந்த மக்களுக்காக போராடிய பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இந்த மக்கள் ஆதரவு தரலையே என்கின்ற ஏக்கம் எங்களுக்கு இருக்கு. ஆனால் அதனையும் கடந்து இரண்டு லட்சத்தி ஐந்தாயிரம் வாக்குகள் பெற்றிருக்கக்கூடியது என்பதை வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தொகுதியில இந்த ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்த ஆறு தொகுதியிலும் தனித்து நின்ற பாட்டாளி மக்கள் கட்சி பெற்ற வாக்குகள் என்பது ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வாக்குகள். இந்த எட்டு ஆண்டுகள்ல எவ்வளவு வாக்குகள் கூடியிருந்தாலும் அந்த வாக்குகள் சராசரி அடிப்படையில் பார்த்தால் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வாக்குகள் வந்திருக்கும். ஆனால் இந்த இரண்டு லட்சத்தி ஐந்தாயிரம் வாக்குகள் இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி பெற்றிருக்கு. இது உள்ளபடியாகவே ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியாகத்தான் பார்க்கப்படுது. இருபது சதவீத வாக்குகளை கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில பெற்றிருக்கிறாங்க. எந்த ஒரு பெரிய கட்சியுடைய கூட்டணி பலம் இல்லாம, பணபலம் இல்லாம, ஒட்டுமொத்தமாக மக்களுடைய நம்பிக்கை மட்டும் பெற்றிருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த சூழ்நிலாம் தங்கர்பச்சான் அவர்கள் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. அவருக்கு வாக்களித்த வாக்காளர்களுக்கு நன்றியை தெரிவித்ததோடு மட்டுமல்லாம சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் இந்த வாய்ப்பளித்த அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்ததோடு மட்டுமல்லாம இந்த இருபது சதவீத வாக்குகளை பெற்று பெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய ஏற்படுத்தி இருக்கின்றோம். இந்த அரசியலை விட்டு நான் விலக மாட்டேன், மீண்டும் இந்த மக்களுக்காக மண்ணுக்காக களமிறங்குவேன் என்று அவருடைய பதிவுல பதிவிட்டிருக்கிறார். அதனால் மக்களுக்கு தங்கர்பச்சான் அவர்கள் மீண்டும் சட்டமன்ற தேர்தலிலோ அல்லது அடுத்த நாடாளுமன்ற தேர்தலிலோ களமிறங்குவார் என்கின்ற நம்பிக்கை இருக்கு. இந்த முறை மக்களுக்கு செய்ய நினைத்ததை செய்ய முடியவில்லை, அடுத்த முறை நிச்சயமாக அவர் செய்வார் என்று நம்பலாம். வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலுமே கூட அவர் நிற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதுதான் அத்தனை பேரும் கருதக்கூடியதா இருக்கு. மக்கள் அப்பொழுது நல்ல முடிவார் எடுப்பார்கள் என்று நம்புவோம். நன்றி.